வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது நீங்கள் டைட்டில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. தைப்பூசம், மாசிமகம், பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி மூலம், ஆடி பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், இப்படி ஒவ்வொரு தமிழ் மாசத்துல வரும் ஒரு நாளை சிறப்பு நாளாக நம்ம கொண்டாடுறோமே, அது ஏன்? அதில் என்ன சிறப்பு இருக்கு? அதுக்கும் நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கும் என்ன தொடர்பு? நம்ம முக்திக்கும் இந்த குறிப்பிட்ட நாட்கள் வழிவகுக்குமா? பார்க்கலாம் வாங்க. இந்த நாட்கள் அனைத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கு, ஒரு ஒத்துமை இருக்கு. என்னன்னு நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இவை அனைத்துமே அந்தந்த மாசம் வரும் பௌர்ணமி நாட்கள். முதல்ல பௌர்ணமி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல பூமி வரும்போது சூரியனோட வெளிச்சம் சந்திரன் மேல முழுசா விழும். பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சந்திரன் முழுசா தெரியும். இதுதான் பௌர்ணமி, அதாவது ஃபுல் மூன். ஒவ்வொரு மாசமும் ஒரு பௌர்ணமி வரும். அதாவது சந்திரன் பூமியை சுத்தி வர ஒரு மாசம் ஆகுது. அதுல பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல வரும்பொழுது அதுதான் பௌர்ணமி. ஜோதிட மொழியில சொல்லணும்னா ராசி மண்டலத்துல பனிரெண்டு ராசியில ஒவ்வொரு ராசியிலும் சூரியன் இருக்கும்போது சந்திரன் நேர் எதிரா சரியா ஏழாம் வீட்டுல இருக்கும் பொழுது இது பௌர்ணமி. சூரியனுடைய ஒளி நேர் எதிரா இருக்கும் சந்திரன் மேல முழுசா விழும். இதுதான் பௌர்ணமி. இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, சூரியன் நம்ம உயிரை குறிக்கும், சந்திரன் நம் மனதை குறிக்கும். அதனாலதான் சந்திரன் நம்ம மனசு இரண்டையுமே மதி அப்படின்னும் சொல்றோம். இப்படி நேர் எதிரா இரண்டும் இருக்கும் பொழுது நம்ம உயிரோட ஒளி முழுசா நம் மனசு மேல விழும். மனம் பிரகாசிக்கும், தெளிவடையும், அமைதியாகும். இப்படி ஒரு சூழல்ல எல்லா விஷயங்களும் நமக்கு நன்றாக நடக்கும். முக்தி, அதாவது வீடு பேரு நோக்கி நாம் பயணிக்கும் போது இந்த பௌர்ணமி நாட்கள் ரொம்ப முக்கியமானதாக நம்ம முன்னோர்கள் கருதுனாங்க. ஏன்னா இது உயிரும் மனதும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா? இந்த நாட்களை நம் முன்னோர்கள் கொண்டாடினாங்க, தியானம் செஞ்சாங்க. இந்த நாள்ல நாம் மகிழ்ச்சியா அமைதியா இருப்பது நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. முக்திக்கான ஒரு சின்ன அடி எடுத்து முன்ன போறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஒவ்வொரு மாதம் வர ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் என்னென்ன விசேஷம், எப்படி கொண்டாடுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஜோதிட அடிப்படையில விளக்குற புரிய அதுதான் வசதியா இருக்கும். இந்த காணொலியில தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் இது மூணையும் பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆண்டுல இந்த மூணு மாசமும் முடிஞ்சிருச்சு இல்லையா? அடுத்து வர சித்ரா பௌர்ணமிக்கு தனியா ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த லிங்கை வந்து இங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. இப்போ தைப்பூசம். தைப்பூசம்னா தை மாசத்துல சூரியன் மகர ராசியில இருக்கும் பொழுது அதுக்கு நேர் எதிராக சரியா ஏழாம் வீட்டுல சந்திரன் கடக ராசியில இருக்கும் பூச நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது அந்த நாளை தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவோம்.
தையில சூரியன் எங்க இருக்கோ அதுக்கு நேர் எதிரில் சந்திரன் இருக்கும் நட்சத்திரம் பூசம். இதான் தைப்பூசம். இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபடுவார்கள். முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போவாங்க. இந்த நாள் முருகனுக்கு பார்வதி தாய் வேல் வழங்கிய தினமாக கொண்டாடப்படுது. சூரபத்மன் அப்படிங்கிற அந்த அசுரனின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி தனது சக்தியெல்லாம் திரட்டி ஞான வேலை வழங்கிய நாள் தான் தைப்பூசம் அப்படின்னு கருதப்படுது. இந்த வேலை கொண்டு முருகன் சூரபத்மனை வென்றார் அப்படின்னும் நம்ம நம்புறோம். இப்போ இது எதை குறிக்குது? உண்மையிலே தைப்பூசத்தோட சிறப்பு என்ன? அன்னைக்கு ஏன் முருகனை வழிபடுறோம் அப்படின்றதுக்கு விரிவாக ஒரு காணொலி பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கையும் தரேன், அதை கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். தைக்கு அடுத்தது மாசி மாசம் இல்லையா? இந்த மாசத்துல பௌர்ணமியை மாசி மகம் அப்படின்னு கொண்டாடுவோம். மாசி மாசத்துல சூரியன் கும்பத்துல இருக்கும். அங்கிருந்து ஏழாவது வீடான சிம்மத்துல மக நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கும் பொழுது அது பௌர்ணமி. இதான் மாசி மகம். இந்த நாள்ல கடலாடும் விழா அப்படின்னு கொண்டாடுவோம். ஏன் இந்த நாளை கடல்ல நீராடுறோம் அப்படின்னா, இந்த பிறவிய இந்த பிறவி பெருங்கடலை நீந்திரத்தை அதுதான் அது குறிக்கும். வள்ளுவர் கடவுள் வாழ்த்துல பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா? இந்த குறள் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனுடைய அடையாளம், அதாவது ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான் இதுன்னு சொல்லலாம். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்ற மாசி மகத்தை மகாமகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாமகம் அந்த நாள்ல குளத்துல நீராடுறதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்ற மாசி மகத்தை மகாமகம் அப்படின்னு சொல்றோம்னா, பன்னிரெண்டு என்பது நம் உயிராற்றல் பன்னிரண்டு நிலைகளை கடந்து போனால்தான் முக்தி. நாம பிறக்கும் பொழுது நம்ம மூலாதாரத்துல குவிந்திருக்கும் உயிராற்றல் மெல்ல மெல்ல மேலே ஏறி ஆறு சக்கரங்களை ஒவ்வொன்றா கடந்து கடைசியில நம்ம தலைக்கு மேலே இருக்கிற சகசிரார சக்கரத்துல அதுக்கு மேலே இருக்கும் இறை ஆற்றலோடு ஒன்று கலப்பது தான் டெக்னிக்கலா வீடு பேரு இல்லை முக்தி. இப்படி கீழே இருக்கும் மூலாதாரத்துல அது அங்க உயிராற்றல் இருக்கும் பொழுது அது முதல் நிலை. அங்கிருந்து அடுத்த சக்கரமான சுவாதிஷ்டானத்தை தொட பயணிக்கும் அந்த பயணம்தான் இரண்டாவது நிலை, அடுத்த நிலை. சுவாதிஷ்டானத்தை நம் உயிராற்றல் அடைந்தவுடன் அது மூன்றாவது நிலை. அங்கிருந்து மணிப்பூரகம் வரை செய்யும் பயணம் நான்காவது நிலை. மணிப்பூரகம் அடைந்தவுடன் ஐந்தாவது நிலை. அங்கிருந்து அநாதகம் அநாகதம் வரை செய்யும் பயணம் ஆறாவது நிலை. அநாகதம் அடைந்தவுடன் ஏழாவது நிலை. அங்கிருந்து விசுத்தி வரை செய்யும் பயணம் எட்டாவது நிலை. விசுத்தி ஒன்பதாவது நிலை. அங்கிருந்து ஆகனம் வரை செய்யும் பயணம் பத்தாவது நிலை. ஆகனம் பதினோராவது நிலை. அங்கிருந்து சகசிராரம் வரை செய்யும் பயணம் பனிரெண்டாவது நிலை. அதுக்கப்புறம் என்ன, வீடு பேரு தான். இப்போ ஏன் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மாசி மகத்தை மகாமகம் அப்படின்னு கூப்பிடுறோன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஏன்னா இது நம்ம முக்தியை சார்ந்த விஷயம். அடுத்தது மாசிக்கு அப்புறம் பங்குனி இல்லையா? இந்த மாசத்துல வரும் பௌர்ணமி பங்குனி உத்திரம். பங்குனி மாசத்துல சூரியன் மீனத்துல இருக்கும். அங்கிருந்து ஏழாவது வீடான கன்னியின் அதுல இருக்கும் உத்திர நட்சத்திரத்துல சந்திரன் வரும் பொழுது அது பௌர்ணமி. இதான் பங்குனி உத்திரம். இந்த நாள் முருகனுக்குடைய நாளாக கொண்டாடுறோம். முருகன் முக்திக்கான கடவுள். அதனால தான் ஒவ்வொரு மாசத்துலயும் வரும் பௌர்ணமியில நிறைய மாதங்கள்ல நம்ம முருகனை வழிபடுறோம். வைகாசி விசாகம் கூட முருகனை வழிபடுற ஒரு நாள் தான். இப்போ ஏன் முருகன் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நம்ம பிரதானமாக முருகனை வழிபடுறோம்? முருகன் முக்திக்கான கடவுள். ஏன் அப்படின்றது முருகனுக்கான பல காணொலிகளில் நான் சொல்லியிருக்கேன். அந்த லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு முருகன் ஏன் முக்திக்கான கடவுள் அப்படின்றது புரியும். பங்குனி தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதம், அது தெரியும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உத்திரம் பன்னிரெண்டாவது நட்சத்திரம். ஏன் பன்னிரெண்டுன்னு மாசி மகம் பார்க்கும்போது அதையும் நம்ம பார்த்தோம். அதனால தான் இங்கே பன்னெண்டு சிறப்புடையதாக வருது. மகாமகம் ஏன் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அடுத்து வர்றது சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமிக்கு விரிவாக ஒரு தனி காணொலியாக போட்டிருக்கேன். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த ஆண்டில் தை மாதம், அடுத்தது மாசி, பங்குனி, இது மூணும் முடிஞ்சிட்டதுனால இது மூணுத்தையும் சேர்த்து இந்த காணொலியில் நான் பேசியிருக்கேன். சித்ரா பௌர்ணமிக்கு தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து வருவது வைகாசி விசாகம். இது இப்போ வரப்போகுது இல்லையா? இதுக்காகவும் ஒரு தனி காணொலி போடுறேன். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, அதுக்கப்புறம் வர அடுத்தடுத்த பௌர்ணமிகளுக்கு இனி வரும் மாதங்களில் சிறப்புகளை அந்தந்த நாளோட சிறப்பை தனித்தனியாக காணொலிகள் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்ததில் உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.